திருச்சி மாவட்டம் மணப்பாறை அடுத்த தீராம்பட்டி வனத்து அந்தோணியார் செபஸ்தியார் தேவாலய பொங்கல் விழாவையொட்டி ஜல்லிக்கட்டு நடக்கிறது. திருச்சி, திண்டுக்கல், மதுரை, சிவகங்கை, புதுக்கோட்டை, தேனி, கரூர் மாவட்டங்களிலிருந்து எழுநூறு காளைகள் பங்கேற்றுள்ளன. முன்னூறு வீரர்கள் களமாடுகின்றனர். பல சுற்றுகளாக போட்டி நடக்கிறது. சீறிப்பாயும் காளைகளை வீரத்துடன் காளையர்கள் பிடிக்கின்றனர். வெல்லும் வீரர்களுக்கும் காளை உரிமையாளர்களுக்கும் பரிசுகள் வழங்கப்படுகிறது.
பெரிய சுப்பிரமணிய மாடு.
ஏ மாட்டு தூக்கு மாடு மாடு நாகப்பட்டி ஸ்ரீராமட்டி பிரகாஷ் சூப்பரா சூப்பரா. ஆஹா டேய் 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 அழகுடா சூப்பர் சூப்பர் விட்டா கட்டுறா. ஆஹா ஏய் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஸ்ரீராமட்டி கான்ட்ராஸ் அருள் பாஸ்கர் வழங்கும் ஒரு ஆள் ஒரு ஆள். ஆஹா அதுல ஒரு நாடா கட்டல ஒரு நாடா ஒரு நாடா கட்டல ஒரு நாடா மாடு வரைய போ.
பாரம்பரிய குரு தெரியும்.
ஏய் மாடு வரைய போடா மாடு வரைய ஓரமா போடா. அழகுடா ஏய் சூப்பரா அழகுடா. அழகு ஓடி போடாடே வாடா வாடா ஒரு சீர் கட்டு வடிவம்
மாடு
ஒரு நாடா கட்டல ஒரு நாடா கட்டல புரியா தாட்டி விடக்கூடாது தம்பி தாட்டி விட்டு.
வெற்றிவேல் மாடு.
ஏ ஒரு ஆளு ஒரு ஆளு
வெற்றி பேரு கூடத்தி குடும்பம்.
சூப்பரா ஒரு ஆப்பி டப்பு ஒரு ஆள் பிடிச்சா ஒரு ஆள் விட்டு கொடுத்துரு. சூப்பரா அழகடா அழகடா ஆஹா ஆஹா ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் சூப்பரா சூப்பர் மாடு.
ராஜா கவி.
ஒரு ஆளா கட்டுல ஒரு நாடா கட்டுறான் ஒரு நாடா கட்டுல ஒரு நாடா கட்டல ஒரு ஆள் பிடிப்பான். நல்ல மாட்டுக்கு நல்ல பிரைஸ் கிடைக்குது. தாஸ் வழங்கும் ஒரு பால் வெண்டு வழங்கும். சூப்பரா அழகுடா அழகுடா. ஒருத்தரா ஒருத்தர் ஒருத்தர் சூப்பரா நாடா கட்டல நாடா கட்டல ஒரு நாடா கட்டுறான். ஒரு அண்டா ஒரு சில்வர் அண்டா விட்டுறாத விட்டுறாத. மாடு மாடு புளிய விட்டுறாத. மாடு புடி மாடு மாடு புடி மாடு.